அன்பு சொந்தக்காரர்களுக்கு வணக்கம். இந்த மாநாடு பல மாதங்களாக திட்டமிட்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு காவல்துறை அனுமதி அளித்து முழு ஒத்துழைப்பு நமக்கு தருகிறார்கள். ஆக நீங்கள் அனைவரும் விதிகளுக்கு கட்டுப்பட்டு காவல்துறையினர் என்ன சொல்கிறார்களோ அதை தயவு செய்து நீங்கள் செய்ய வேண்டும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இந்த அன்புமணியுடைய அன்பு கட்டளையாக எடுத்துக்கொள்ளலாம். லட்சக்கணக்கான நம் சொந்தங்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள். உலகமே இந்த மாநாட்டை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எங்கேயுமே போக்குவரத்து பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அங்கே வாகனம் நிறுத்தும் இடத்திலே ஒரு சில வாகனங்கள் அங்கே வேறு வழியில் செல்ல திட்டமிட்ட, வெளியிலே செல்ல திட்டமிட்ட காரணத்தால் மிகப்பெரிய ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. நம் லட்சக்கணக்கான நம் சொந்தங்கள் இந்த திடலுக்கு வர முடியாத காரணம். ஆக நீங்கள் அனைவரும் காவல்துறையினருக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என உங்களை பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன்.